ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க.
ம். ம்.
ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க சிஸ்டர்.
ம். ம். அவனுக்கு காலையில டீ வேணும். ம். சாப்பாடு ஊட்டும் போது ஆமா. அவ சமாளிக்கணும்.
Hi Arunkumar, hi brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க.
15 ரூபானா 10 காய்க்கு இருக்கு. 10. ம், 150 ரூபா தானே வருது. ஏன் சுமதி? 15 ரூபானா 10 காய்க்கு எவ்வளவு?
30 ரூபான்னா?
15 ரூபான்னா தான் கேட்குறேன்.
15 ரூபானா 150 ரூபா.
ஒரு புத்தகம் 300 ரூபா கேட்குறான்.
அதுதான் 30 ரூபா.
அப்புறம் எப்படி 15 ரூபான்னு சொன்னான்?
எப்போ சொன்னாங்க?
ம், என்னது சொன்னா வாங்கிட்டு வான்னு.
ஆஹா, 30 ரூபா தான். 35 ரூபா சொன்னாரு, அப்புறம் 30 ரூபான்னு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர்.
ம். 350. Hi friends. இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் லைக் பண்ணுங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க.
என் தங்கம், என் பவுனு, என் வைரம், என் அப்பனுக்குட்டி, என் அம்முக்குட்டி, என் செல்ல, என் செல்ல குட்டி, என் சக்கரை குட்டி, என் தங்க குட்டி, என் தங்க குட்டி, என் வைரம். என்னது? என் தங்கம், என் பவுனு, என் வைரம், என் சக்கரை குட்டி, என் சீனி குட்டி, என் வைர மாடு.
Thanks like போட்டதுக்கு.
Thanks like போட்டதுக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ் அனைவரும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முகத்துக்கு லைட் வெளிச்சம் தெரிவது போல் உட்காருங்கள் தோழி. லைக் போட்டாச்சு. தெரியுதா பிரதர்? வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? குருமூர்த்தி லைக் போட்டாச்சா? சரிங்க சரிங்க பிரதர். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்க? வணக்கம். வணக்கம் தோழா, எப்படி இருக்கீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர்.
Thanks like போட்டதுக்கு. VKS hi. Hi brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க. நான் கும்பகோணம் பிரதர். Thanks like போட்டது. ஹாய். ஹாய் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க.
எல்லா புகழும் இறைவனுக்கே. வணக்கம். நான் முகமது மனைவி பேசுகிறேன். அப்படிங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? முகமது மனைவி, உங்கள் பேர்? சாரி மறந்துட்டேன். பிரதர் சொன்னாங்க, நீங்கள் சொல்லுங்க. கலை, கலை உங்கள் அம்மாட்ட கேள்ப்பா. உங்கள் அம்மா அதுக்கான பதில் சொல்லுவாங்க. அம்மா எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாம்மா? சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thanks like போட்டதுக்கு. பாத்திமா, ஆமாம் ஆமாம், நல்ல பேர் பாத்திமா. என்ன சாப்பாடு? இட்லி சாப்பிட்டேன். இட்லி புதினா சட்னி. Thanks like போட்டதுக்கு. அம்மா நல்லா இருக்கேன். சரிங்க சரிங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க. பிரதர் அண்ட் சிஸ்டர், முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க. அம்மா நல்லா இருக்கேன். சரிங்க சரிங்கம்மா. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? பிரதர் என்ன பண்ணுறாங்க? சாப்பிட்டாங்களா? ஹாய், நலமா? நல்லா இருக்கேன். Thanks like போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஈரோடு மாவட்ட கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து கலாட்டா கோபி. வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைக் போட்டுவிட்டேன். Thanks. நாங்கள் நலம், நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
இன்று என்ன சமையல்? இன்று வந்து காரக்குழம்பு, ரசம், கோஸ் பொரியல். நீங்கள் எந்த ஊர்? நான் கும்பகோணம். நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம் சிஸ்டர். சரிங்க சரிங்க பிரதர். என்ன குழம்பு சாப்பிட்டீங்க? நான் மதுரை. நான் துபாயில். அப்படிங்களா? சரிங்க சரிங்க. அம்மா இருவரும் சாப்பிட்டோம். சப்பாத்தி, உருளைக்கிழங்கு மசாலா சாப்பிட்டோம் அம்மா. சரிங்க சரிங்க சரிங்கம்மா. சாப்பிட்டீங்களா? இல்லை பிரதர், இன்ஸ்டாகிராம்லாம் இல்லை. அம்மா எனக்கு இன்று பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க. பாத்திமா, இன்று பிறந்த நாளா உங்களுக்கு? நீடூழி வாழ வாழ்த்துகிறேன். 100 ஆண்டு காலம் வாழ, நிறைய குழந்தைகளை பெற்று வாழ வேண்டும். என்ன பாத்திமா பிரதர் எங்க அழைச்சிட்டு போனாங்க பிறந்த நாளுக்கு? கோயிலுக்கு போனீங்களா? நீதான் கொழுப்பு கரண்டியா சித்தி? என்னடா சவுண்டு கேக்குதுன்னு பார்த்தேன். வணக்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்க மருமகன் தூங்குறாங்க அப்படிங்களா? சரிங்க சரிங்க, தூங்கட்டும், ரெஸ்ட் எடுக்கட்டும். டைம் ஆயிடுச்சா? மணி எத்தனை?
எங்கேயும் போகலை, மழையாக இருக்கு. நாளைக்கு தான் சினிமாவுக்கு போகலாம்னு இருக்கோம் மாமா. போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க சினிமாவுக்கு. சென்னையில் மழையா? இங்கேயும் மழை தான். ஹாய். எங்க பிரதர் இவ்வளோ நாளாக லைவ்ல காணோம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல உள்ள அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். முடிந்தால் சூப்பர் சாட் பண்ணுங்க. ரொம்ப நல்லா இருக்கேனக்கா. அப்படியா? சரிங்க சரிங்க தம்பி. நீங்கள்? நான் நல்லா இருக்கேன். அம்மா ஒரு சந்தோஷமான விஷயம் அம்மா, நீங்கள் பாட்டியாக போகிறீங்க அப்படிங்களா? சரிங்க சரிங்க. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? அவங்க சொன்னாங்க அனுப்பிவிடுங்க சென்னையிலேருந்து கும்பகோணத்துக்கு. ஓகேக்கா, குட் நைட். என்ன வந்துட்டு உடனே கிளம்பியாச்சா? சரிங்க தம்பி.
Good night. Hi, how are you? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணுறீங்க? இரவு வணக்கம். வணக்கம். நான் ஹவுஸ் ஒய்ஃப். அவங்க சொன்னாங்கல்ல அந்த ஆமாம் ஆமாம் சொன்னாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் என் கூட பேசிட்டு இருந்த அனைவருக்கும் நன்றி. லைவ் முடிக்க போகிறேன். பாத்திமா பாய். உங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், லைக் பண்ணிட்டேன், எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணு. சரிங்க பிரதர். அம்மா தூக்கம் வருது, தூங்க போகிறேன். Good night. Good night. Good night Fathima. Bye. Hi. Hi. Mahendran Mani. Hi brother, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? லைவ்ல அனைவரும் ஒரு லைக் போட்டுருங்க பிரதர் அண்ட் சிஸ்டர். ஹாய்.
லைவ் முடிக்க போகிறேன்.